Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தவெகவோட மாநாட்டில் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் துண்டு சீட்டு வச்சு படித்திருப்பது இப்பொழுது பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. துண்டு சீட்டு வச்சு படிக்கிறது ஒரு தப்பாயா? தமிழ்நாடு முதலமைச்சரே துண்டு சீட்டு தான் படிக்கிறாரு. அவர் துண்டு சீட்டு, இவர் ஏ ஃபோர் சீட்டு, இது என்ன பிரச்சனை? ஏ ஃபோர் சீட்டோ துண்டு சீட்டோ பேசுறாருல, பெர்ஃபார்ம் பண்றாருல, அது ரசிகனுக்கு பிடிச்சிருக்குல, அவன் கொண்டாடுறான்ல, இதனால இதெல்லாம் ஒரு குற்றமாக கண்டுபிடிப்பீங்களா, குறையா சொல்வீங்களா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. துண்டு சீட்டு வச்சோ ஏ ஃபோர் சீட்டு வச்சோ பேசுறது தப்பு இல்லை. ஆனால் அந்த ஏ ஃபோர் சீட்டில் என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறதா பிரச்சனை. தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் முப்பத்தி மூணு நிமிடம் உரை நிகழ்த்தினார். அந்த உரைக்கு முப்பத்தி மூணு துண்டு, அதாவது ஏ ஃபோர் சீட்டுகள் அங்கே இருந்திருக்கிறது. அதில் ஒன்றை மட்டும் ஒருத்தன் ட்ரோனில் அப்படி பின்னாடி கொண்டு வரும்போது எடுத்துட்டான். இவர் ப இவர் பேப்பரை பார்க்கும் போதெல்லாம் ட்ரோன் வெளியே போயிருக்கு, மற்ற தனியார் ஊடகங்களை பின்னாடி அனுமதிக்கலை. ஆனால் ஒரே ஒருத்தன் தெரியாமல் எடுத்த வீடியோவில் அது பதிவாயிருச்சு. பதிவானது என்ன பதிவாயிருக்கு அப்படின்னா, அவர் வேட்பாளராக அறிவிக்கிறார். இந்த மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய், மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய்னு அறிவிக்கிறார் இல்லையா? அதில் கீழே ஒரு வாசகம் இருக்கு. அந்த எல்லாத்தையும் அறிவிச்சு முடிச்சுட்டு என்னடா இது, எல்லா தொகுதியிலையும் விஜய் தான் வேட்பாளரா அப்படின்னு இருக்குல்ல, அதை முதல் கூட எழுதி வச்சிருக்காங்க. என்னடா இது, எல்லா தொகுதியிலும் விஜய் தான் வேட்பாளரா? அதாவது துண்டு சீட்டில் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைச்சிது, ஜ ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர நாள் அப்படிங்கிறத ஒரு ரெஃபரன்ஸுக்காக எழுதி வைக்கலாம். அது எல்லாருக்கும் தெரியும்னு எழுத வேண்டிய தேவையில்லை. இப்போ ஒரு தலைவருடைய பிறந்த நாள், இல்லை இந்தியாவுக்கு தமிழ்நாட்டில் மொழிப்போர் எப்போ நடந்துச்சு திடீர்னு மறந்து போயிடும், அதுக்காக எழுதி வைக்கலாம். இல்லை நடராசன் தாளமுத்து முதல்ல எப்போ இறந்தாங்க, ஒரு ரெஃபரன்ஸுக்காக எழுதி வைக்கலாம். இல்லை வந்து வேலுநாச்சியார் முத முதல்ல எப்போ சண்டைக்கு போனாங்க, ஒரு ரெஃபரன்ஸ் எழுதி வைக்கலாம். இல்லை வந்து புலித்தேவன் முத முதல்ல சண்டை போட்டது யார் எழுதி வைக்கலாம். இன்னும் நிறைய படிக்கும்போது சிலது மறந்துடும். அதனால் குறிப்பெடுத்துட்டு போய் பேசுகிற தப்பு இல்லை. பட்டிமன்ற பேச்சாளர்கள், அப்புறம் மேடை பேச்சாளர்கள் குறிப்புகளை எடுத்துகிட்டு போய் அந்த குறிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. அது மொத்தம் ஒரு மணி நேரம் பேச்சையும் பிரிண்ட் அவுட் போட்டு கொண்டு போய் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியல் நான் யாரையும் பார்த்ததில்லை. விஜய் திரைப்படங்களில் பத்து பக்க வசனத்தையும் மனப்பாடம் பண்ணி பேசுவாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அரசியல் மேடையிலையும் அவர் மனப்பாடம் பண்ணி பேசுவார் அப்படின்னா அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு சரியா இருக்குமா அப்படிங்கிறதான் கேள்வி. மனப்பாடம் பண்ணி பேசினா என்ன தப்பு? கட்டுரை போட்டிக்கு போகிற மாதிரி, பேச்சு போட்டிக்கு போகிற மாதிரி அவர் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுறாரு. கட்டுரை போட்டிக்கும் பேச்சு போட்டிக்கும் மனப்பாடம் பண்ணிட்டு பேசுவாங்க. ஆனால் மனப்பாடம் பண்ண பேப்பரை கொண்டு வந்து பேச மாட்டாங்க. ஆறாம் வகுப்பு குழந்தைகிட்ட சுபாஷ் சந்திர போஸை பற்றி நீ வந்து சொற்பொழி வாட்டுமான்னு சொன்னா கூட அந்த குழந்தை சுபாஷ் சந்திர போஸ் எழுதி கொடுத்தா படிச்சிரும். ஆனால் அந்த பேப்பரை கொண்டு வந்துட்டு சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்தார் அப்படின்னு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காது. ஒரு நாலாவது படிக்க படிக்கிற கூட வ உ சிதம்பரனாரை பற்றி படிச்சு வைப்பான்னா அவன் எழுதி கொடுத்தா படிச்சிருவான். ஆனால் அந்த பேப்பரே கொண்டு வாசிக்க மாட்டான். ஆனால் இவர் பேப்பரை கொண்டு வச்சது மட்டும் இல்லாமல் அதில் இப்பொழுது மக்களை பார்த்து நீங்கள் ஆவேசமாக பேசவும் அதை எழுதியிருக்காங்க. இப்பொழுது வலது பக்கம் திரும்பி, அது பேச்சில் மேடையில் வலது பக்கம் திரும்பி இந்த இடத்துல நீங்க பேசவும் அப்படின்னு எழுதியிருக்கு. ரவுண்டு போட்டு வச்சிருக்கு. ஒரு டேரக்டரு, சார் நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து என்ட்ரி ஆகி வெளி வெளில வரிய வர்றீங்க, வந்தோடனே அங்கேருந்து வில்லன் ஓடி வர்றான், நீங்கள் அவனை பார்த்து முறைக்கிறீங்க, முறைச்சிட்டு நீங்கள் இப்படி திரும்பும்போது இந்த பக்கம் வந்து உங்கள் அப்பா வந்துடுறாரு, உங்கள் அப்பாவை தடுத்துட்டு அவனை அடிக்கிறீங்க அப்படின்னு டேரக்டர் வந்து எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி மேடையில் போய் நிற்கிறீங்க, மைக்கில் நிற்கிறீங்க, போடியத்தை பார்க்குறீங்க, அப்புறம் நேரடி எடுத்தோடனே சிங்க கதையை சொல்கிறீங்க, அதை எமோஷ்னலாக அப்படி கனெக்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் சிங்கங்களை சொல்லியாச்சு, சிங்க குட்டிகளையும் சிங்க பெண்களையும் சொல்லாமல் நல்லா இருக்குமா? என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் எல்லாருக்கும் உயிர் வணக்கம், உயிர் வணக்கம், உயிர் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழ் கட்சி ஒரு மூணு முறை போடும். அது மாதிரி உயிர் வண வணக்கம்னு சொல்லலாம், உயிர் வணக்கம், உயிர் வணக்கம், அது முதற்கொண்டு எழுதியிருக்காங்க. மூணு முறை உயிர் வணக்கம் சொல்லவும், சிங்க பெண்களை சிங்க குட்டிகளை சொல்லவும். ஒரு முப்பத்தி மூணு நிமிட உரைய ஒருத்தன் எழுதி வச்சு படிக்கிறான்னா இவன் எப்படி மக்களுக்கான தலைவனாக இருக்க முடியும்? அதான் நம்மகிட்ட இருக்க கேள்வி. இதை சொன்னா தவெகவோட அணில் குஞ்சுகள், இந்த அரசியல் தற்குறிகள், அரசியல்னா என்னன்னு தெரியாத, கொள்கைன்னா என்னன்னு தெரியாத, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் எதுவும் தெரியாத இந்த கூமுட்டைகள் என்ன சொல்லுதுன்னா, எழுதி வச்சு படிச்சா என்ன தப்பு? அவர் பேரை எழுதி, உலகத்துல தன் பேரை ஒருத்தன் எழுதி வச்சு படிக்கிறான்னா அவனை போல தற்குறி ஒருத்தர் இருப்பானா? தமிழ்நாட்டு அரசியல்ங்கிறது சாதாரணமாக வரல. எப்பேற்பட்ட அறிஞர்கள் இருந்த நிலைமை இது. ஒரு காலத்தில் அரசியல் கட்சி தொடங்குறாங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் மேடையில் பேசுறாங்கன்னா அந்த பேச்சின் மூலமாகத்தான் உலக வரலாறு, அந்த பேச்சின் மூலமாகத்தான் மார்க்ஸ், ஏங்கல்ஸ், இங்கர்சால், அந்த பேச்சின் ஊடாக தான் வந்து ஹோசிமின், அந்த பேச்சின் ஊடாகத்தான் சேகுவேரா, அந்த பேச்சின் ஊடாகத்தான் பிடல் காஸ்ட்ரோ, அந்த பேச்சின் ஊடாகத்தான் பகத்சிங்குடைய வரலாற்றை, அந்த பேச்சின் ஊடாகத்தான் அம்பேத்கருடைய வரலாற்றை, அந்த பேச்சின் ஊடாகத்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வரலாற்றை தமிழ்நாட்டு தலைவர்கள் பேசுறாங்க அப்படின்னா அந்த பேச்சின் ஊடாக முத்துராமலிங்க தேவரை, காமராஜரை, கக்கனை, ஜீவானந்தை, சிங்காரவேலரை, வ உ சிதம்பரனாரை, கொடிகாத்த குமரனை எல்லாரையும் அறிந்து கொண்டது எதன் மூலமாக? அரசியல் கட்சி தலைவருடைய பேச்சின் மூலமாக. வேலுநாச்சியாருடைய வரலாறு தமிழ்நாட்டுடைய பாடநூல் கழகத்தில் இருக்கா? முழுமையா இருக்கா? இல்ல. மேடை பேச்சில், கட்சி தலைவர்கள் பேசிய பேச்சில் வேலுநாச்சியார் இப்படி இந்திய நிலத்துல விடுதலைக்காக போராடிய முதல் பெண்மணி, இந்திய நிலத்திலே வெள்ளக்காரன்ட்ட இழந்த நிலத்தை திருப்பி அடித்த ஒரே பெண்மணி அந்த வேலுநாச்சியாருக்கு ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும் இல்லை என்றால் அவங்க படகட்டிருக்க மாட்டாங்க என்பதை எப்போது அறிந்து கொண்டோம்? அரசியல் கட்சி தலைவருடைய பேச்சின் ஊடாக தமிழ் மொழியினுடைய சிறப்பை, தமிழருடைய வரலாற்றை, தமிழருடைய தொன்மத்தை எல்லாத்தையும் அறிந்து கொண்டது. நமக்குன்னு வரலாறு இல்லை, கட்சி தலைவருடைய பேச்சு தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துச்சு, சேர்க்குது. இன்னைக்கும் அண்ணன் சீமானவர்கள் மேடையில் பேசுறாங்க அப்படின்னா வரலாறு, இலக்கியம், தமிழர்களுடைய தொன்மம், தமிழர்கள் எப்படி தோன்றாங்க, மனித நாகரிகம் எப்படி உருவானது, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை எப்படி உருவானது, அதில் யார் யார் வாழ்ந்தாங்க, எப்படி சமூக கட்டமைப்பு உருவாச்சு, எப்படி சாதியா மாறிச்சு, அந்த சாதி சங்கங்கள் எப்படி உருவாச்சு, எல்லாத்தையும் பேசுவார். அது ஒரு பெரிய வரலாறு, ஒரு மாலை நேர வகுப்பறையாக, மாலை நேர கல்லூரியாக செயல்படுது. அது கட்சி தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணி. மக்களை அரசியல் படுத்தணும். ஓட்டுக்கு பணம் கொடுக்காத, பணம் வாங்காத, ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடும் தேச துரோகி என்று தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்காரு. உண்மையை பேசு, உறக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசி, நீயே உண்மையான வீரன் சொல்லியிருக்காருன்னு சீமானம் பேசினார்னா, ஓ சி தேவரையா அப்படி சொல்லியிருக்காரா? ஒரு ஒரு கை தாழ்ந்தது, ஒரு கை கும்பிடுற கையில் ஒன் ஒரு கை உயர்ந்த கை, ஒரு கை தாழ்ந்த கை நினைக்கக்கூடாது. இறைவனை கும்பிடும்போது கூட ரெண்டு கையும் இணைத்தான் நம்ம கும்பிடுறோம். அதனால நம்ம எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு, எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான், அந்த ஒன்று தான் இல்லை. அப்படி தேவரையா பேசினாருங்கிறது அண்ணன் சீமான் பேசுவார். காமராஜர் வந்து அரசியல்லாம் என்ன கேட்குறாங்க, இந்த அப்படி போய்கிட்டு இருக்கேன், மக்கள் தண்ணி கேட்டு போராடிட்டு இருக்கான், அது அதுதான் அரசியல். மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் அரசியல். அதை சொல்லலை. ஆனால் அப்படி சொன்னார், நான் அப்படி போய்கிட்டு இருக்கேன், மக்கள் தண்ணி கேட்டு போராடுறான், அதை போய் தீர்த்து வைக்க போகிறேன், இதான் அரசியல்னாரு. இதை காமராஜர் சொன்னாருங்கிறத அண்ணன் சீமான் பேசுவார். அப்படி விஜய் பேசுவாரா? பேச முடியுமா? பேச தெரியுமா? இல்லை எழுதி கொடுத்தாலும் பேசுவாரா? எழுதி கொடுத்தனா ஒழுங்கா எழுதி கொடுத்தானா? ஸோ அந்த எழுதி கொடுத்ததில் வாசிக்கிறாருங்க. அரசியல் இருக்கவன் நல்லவனா கெட்டவனா தேவையில்லை, அவன் உண்மையானவான்னு பாருங்க. நல்லவனா கெட்டவனா பார்க்காதீங்க, உண்மையா பாருங்க. சரி, நல்லவனா இல்லாத ஒருத்தன் எப்படி உண்மையா இருப்பான்? கெட்டவனா இருக்கிற ஒருத்தன் எப்படி உண்மையா இருக்க முடியும்? ஒருத்தன் நல்லவன் இல்லைங்க, ஆனா உண்மையானவன். என்னையா அது முட்டா பசங்க வேணா எழுதி கொடுத்தீங்களாடா? எனக்கு யார் எழுதி கொடுத்தானே தெரியலங்க உண்மையிலே. எவனோ எவனோ அசிஸ்டன்ட் டேரக்டர் படத்துக்காக வா, அசிஸ்டன்ட் டேரக்டர் நல்லா எழுதுவாங்க, எவனோ ஃபெயிலியரான டேரக்டர் ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கான். எவனோ ஒருத்தன் ஆத ஒரிஜினா, அந்த ஆத ஒரிஜினா இருக்கணும், இல்லை ஜானு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி எழுதுனா இருந்தால் புஷியானந்தான் எழுதி கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். புஷியானது எழுதுனா கூட இவ்வளோ கேவலமாக இருக்காது, அதை விட கேவலமாக ஒருத்தன் எழுதியிருக்கான். நல்லவனா கெட்டவனா முக்கியம் இல்லை, அவன் உண்மையானவனா இருந்தால் போதும். இதுக்கு மட்டும் தாவே கூட அனில் குஞ்சுகள் விளக்கம் சொல்லுங்கடா தத்துவத்துக்கு. அவன் சீமான் அவர்கள் ஒரு இடத்துல பேசும்பொழுது காமராஜர் இறந்ததுக்கு அண்ணாதுரை அழுதாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது காமராஜர் தோல்வியுற்ற பொழுது, காமராஜர் விருதுநகரில் தோல்வியுற்ற பொழுது அண்ணாதுரை வருத்தப்பட்டு கண்ணீர் வடித்தார் என்பது வரலாற்று குறிப்பு. அதை சொல்லும் போது அண்ணன் சீமான் அவர்கள் தோல்வியுற்றதுக்கு பதிலாக இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. நான் கூட இருந்தேன், எனக்கு தெரியும். காரில் ஏறணும்னு சொல்லிட்டு அது தப்பா சொல்லிட்டேன். அது வந்து காமராஜர் தோற்ற பொழுது அண்ணாதுரை அழுதார், வருத்தப்பட்டார் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக, அதாவது அந்த அளவுக்கு காமராஜரை தோற்கடித்தது திமுக தான். ஆனால் தோற்கடிச்சாலும் அவங்க வந்து காமராஜர் தோத்துட்டாரே அப்படின்னு அண்ணாதுரை வருத்தப்பட்டு கண்ணீர் வடித்தார் அப்படிங்கிற செய்தியை நான் சொல்ல வந்தேன், அது தவறுதா சொல்லிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. இதற்கு ஐயோ வரலாறு தப்பா சொல்லிட்டாரு, காமராஜர் இறந்ததுக்கு அண்ணாதுரை அழுதாராம். காமராஜர் செத்தது எப்போ, அண்ணாதுரை செத்தது எப்போ? அண்ணாதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது செத்தாரு, காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பிறகு தான் இறந்தாரு. நாலு வருஷம் கழிச்சு செத்தவரைக்கும் முன்னாடி எப்படி அழ முடியும்? ஒரு சின்ன செய்தி பிழைய அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்கு. மேடையில் ஓராயிரம் கருத்துக்களை ஓராயிரம் வரலாறுல எடுத்து வைக்கிற அண்ணன் சீமான் ஒரு சின்னதாக அவர் சொல்ல வந்த செய்தி இதுதான். காமராஜர் தோற்ற பொழுது அண்ணாதுரை வருத்தப்பட்டார், அண்ணாதுரை கண்ணீர் வடித்தார் அப்படிங்கிற செய்தியை ரெண்டு பேருக்குமான ஒரு இணக்கத்தை சொல்ல வந்த பொழுது அதை சொன்னார். அதுக்கு இந்த தவெகவோட அணில் குஞ்சுகள்லாம் கதறினாங்க. ஆனால் இப்போ சிங்கம் காட்டுக்குள்ள வந்து அது வந்து வேட்டைக்கு மட்டும் தான் போகும், அது வேடிக்கை பார்க்க போகாது, அது பெரிய பெரிய விலங்குலாம் வேட்டையாடும். சிங்கம் இறந்ததை சாப்பிடாது. ஓராயிரம் காணொலி இருக்கு சிங்கம் இறந்ததை சாப்பிட்றத. ஓராயிரம் காணொலி இருக்கு சிங்கம் நாய், நரி, குரங்கு, மரநாய், சென்னாய், மானு எல்லாத்தையும் வேட்டையாடும். அதுவும் ஆண் சிங்கம் வேட்டையாடாது. ஆண் சிங்கம் ஒன்லி மேட்டிங் மட்டும்தான். ஆண் சிங்கம் ஒன்லி டெரிட்டரி மேனேஜ்மெண்ட் மட்டும்தான். அதனாலே விஜய்க்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆண் சிங்கம் சோம்பேறி சிங்கம், அதனால அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது படுத்தே கிடக்கும், அதனால அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பெண்கள் பெண் சிங்கத்தை வந்து இறைய பிடுங்கிக்கும், அதனால அவருக்கு விஜய்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது பிடிச்சிருக்கு, தப்பு கிடையாது. ஆனால் வரலாறை தப்பாக சொல்லக்கூடாதுல்ல, உண்மையை தப்பா சொல்லக்கூடாதுல்ல. இதுல ஒரு உண்மையா இருக்கணுமா? நீ சொல்ற செய்தியிலே உண்மை இல்லை, நீ சொல்ற கதையிலே உண்மை இல்லை, அப்புறம் எப்படி உண்மையா இருப்ப? நல்லவனா கெட்டவனா பார்க்காதீங்க, உண்மையானவனா பாருங்க. இவர் உண்மையானவரா? ஒரு காருக்கு வரி கட்ட மறுத்து உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் போறவர் உண்மையானவரா? ரசிகனுடைய நூறு ரூபா டிக்கெட்டை ஐநூறு ரூபாய்க்கு வித்து அந்த காசுல வளர்ந்த இவர் உண்மையானவரா? தன்னுடைய சொத்து மதிப்பை கூட வெளிப்படையா காட்ட தைரியமும் துணிச்சலும் தெம்பும் இருக்கா? சவால் விடுறேன்னா விஜய் அவருடைய சொத்து இதாங்க என்னோட, எனக்கு எந்த பிளாக் மணியே கிடையாது, எனக்கு ஃபுல்லாக ஒயிட்டு தான், வெளிப்படையாக காட்ட முடியுமா? லியோ படத்தினுடைய வசூலை மறைத்து பொய்யான வசூலை காட்டுற நீங்கள் உண்மையானவரா? மொத்தமாகவே வந்து நானூறு கோடி கூட வசூல்ன்றாங்க, ஆனால் அறுநூறு கோடின்னு பொய்யான வசூலை காட்டுறீங்க. ஏன்னா ரஜினிகாந்த முந்தனுங்கிற ஆர்வம், ஒரு முனைப்பு. என்னைக்கும் நீ முந்த போகிறதும் இல்லை, முந்தவும் முடியாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது, கேரியரோட உச்சம்லாம் கிடையாது. நீ தமிழ் சினிமாவில் ஒரு எச்சம், அவ்வளோதான். ஆனால் இவர் வந்து நான் உண்மையானவன், நான் உண்மையானவன், யார் உண்மையானவன், எப்படி உண்மையானவன் அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம முதல்ல சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இந்த எழுதி வைத்து படிக்கிறார் இல்லையா, முப்பத்தி மூணு பக்கம் உட்காந்து எழுதி வைத்து படிப்பது. எழுதி வைத்து ஐயா ஸ்டாலின் படிச்சிருக்காங்க, எழுதி வைத்து தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசு கட்சி தலைவர்கள் படிச்சிருக்காங்க ரெஃபரன்ஸுக்காக. நானே மேடையில் சின்ன குறிப்புகளை எடுத்துகிட்டு போவேன், மேடை பேச்சாளர்கள் குறிப்புகள் எடுத்துகிட்டு போவாங்க. அது தப்பு கிடையாது. மறந்து போயிட்டாலோ இல்லை அடுத்த சப்ஜெக்ட் என்ன கொண்டு வருங்கிறதுக்காக நம்ம பார்த்துட்டு பேசுவோம். சில விஷயங்களை வந்து இப்போ நம்ம ஒரு துப்புரவு பணியாளருடைய பிரச்சனைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த தூய்மை பணியாளர்களுக்கு என்ன நிறுவனம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க, எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம எழுதி வைப்போம். இல்லை ஒரு ஓஎன்ஜிசி பற்றி பேசுகிறோம் அப்படின்னா எழுதி வைப்போம். இப்போ நம்ம சேனலில் போடுற காணொலிக்கு எழுதுவேன், ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு நம்ம பேசுகிறோம், அது தப்பு கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஏற்ற இறக்கமாக பேசவும், இங்கே குரலை கொஞ்சம் ஹஸ்கி வாய்ஸில் பேசவும், இங்கே உயர்த்தவும், இதுக்கு பேர் என்ன? டிராமா. அந்த டிராமாவை பண்ணுறவர் ஒரு அரசு கட்சி தலைவராக இருந்து கொண்டு ஒரு அரசியல் கட்சியுடைய மேடையில் நின்று கொண்டு ஒருத்தன் டிராமா பண்ணுறான்னா அவன் எப்படி உண்மையான இருப்பான்? சரி, இன்னைக்கு மேடையில் நீங்கள் இருபது நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு போயிட்டீங்க. நாளைக்கு மக்களை சந்திக்கிறீங்க, அங்கே நீங்கள் இந்த மாதிரி பண்ண முடியுமா? தினம் தினம் தே தேர்தல் வேட்பாளர் அறிவிப்பு அப்படி பண்ண முடியுமா? தினம் தினம் தேர்தல் மேடையில் பேசணுமே, அங்கே எப்படி பண்ணுவீங்க? அங்கேயும் எழுதிட்டு வந்துடுவீங்களா? விஜயை எதற்காக பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தலை அப்படின்னு இப்போ தெரியுதா? பத்திரிகையாளர் சந்திப்பில் இப்படிலாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போக முடியாது. இங்கே உட்காந்து கொண்டு என்னடா இது இப்படி பண்ணிட்டீங்களேன்னு. உண்மையிலேயே லொல்லு சுபால இந்த போக்கிரி படத்தை பேக்கரின்னு வச்சு ஓட்டிருப்பாங்க. அப்படி ஓட்டும் போது அவன் துண்டு சீட் எடுத்து யார் அடித்தா பொறி கலங்கி அது பூமியில் தெரியுதோ அவன் தாண்டா தமிழ், யார் அடித்தா பொறி கலங்கி அது பூமியில் தெரியுதோ அவன் தாண்டா தமிழ் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பான். முடிச்ச உடனே இப்போ இப்போ வாங்கினா யார் அடித்தா அது பொறி கலங்கி பூமியில் தெரியுதோ அவன் தாண்டா தமிழ் அப்படின்னு போய் ரைமிங்கை பேசுவாப்புல. அதே மாதிரி தான் அந்த ப அந்த ட்ரோல் பண்ணி கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருக்கும். இப்போ அது நிஜமாக இருக்கிறது. விஜய் உண்மையிலே அப்படி தான் அப்படிங்கிறத அவங்க ஓட்டிக்கிட்டு, அதனால தான் அன்னைக்கு அந்த பேக்கரிங்கிற அந்த விஜய் விஜய் டிவியினுடைய லொல்லு சுபா நிகழ்ச்சியை கடுமையாக எதிர்த்து அந்த விஜய் டிவிக்கு மிரட்டல் கொடுத்து லொல்லு சபா டீமுக்கே மிரட்டல் கொடுத்துருக்காங்க. கொல்ற அளவுக்கு போயிருக்காங்க. சந்தானமே ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல, அந்த அளவுக்கு கொலவெறி நிற்கிதுங்க. ஏன்னா உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. ஒரிஜினலாகவே விஜயோட கேரக்டர் என்ன தெரியுமில்ல? ஒரிஜினல் விஜயினுடைய ஒரிஜினல் வாய்ஸ் என்ன தெரியுமா? அவரோட கேரக்டர் என்ன தெரியுமா? இந்த ஜம்ப் பண்ணி போகிறது, இந்த சிங்க கதை சொல்கிறது, இந்த நண்பா நம்பிஸ் நோ லுக் பேக் அப்படிலாம் அதெல்லாம் கிடையாது. அவருடைய ஒரிஜினலான கேரக்டரு என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிஸ், இதுதான் அவருடைய ஒரிஜினல். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hello, hi, how are you? இந்த வாய்க்குள்ளே பேசுவாங்க. வாய்க்குள்ளே பேசணும்னு இருக்குல்ல. சினிமாவில் அவர் கூட நடித்த அத்தனை நடிகர்கள்ட்ட கேட்டாச்சு. அவர் கூட நடித்த துணை நடிகை, துணை நடிகர், டேரக்டர், கோ டேரக்டர், யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, அவர் எப்படி பேசுவார், விஜய் எப்படி பேசுவார் செட்டில், அவர் பேசுறது யாருக்குமே கேட்காது. எப்படி நல்லா ஹலோ, ஹாய், how you, பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்காது. பல நடிகைகள் சொல்லியிருக்காங்க, அசின் கூட சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் அப்போ அந்த கேரக்டர் உண்மையா? இப்போ வந்து நண்பா நண்பீஸ் என்ன இது உண்மையா? இது சினிமாவில் அவர் சொல்ல செட்டில் ஒரு மாதிரி இருப்பார், ஆக்ஷன்னா வேற மாதிரி மாறி வருங்கள. இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். அப்போ எல்லாரும் நினைக்கலாம் நீ மட்டும் குறிப்பெடுக்கிற, குறிப்பெடுத்து பேசுறேன், விஜய் குறிப்பெடுக்கக்கூடாதா? சத்தியமா நான் குறிப்பெடுத்தேன். இதுக்கு முன்னாடி ஓஎன்ஜிசி வீடியோ போட்டேன்னா அதுக்கு தான் குறிப்பெடுத்தேன். இப்போ விஜய்க்கு நான் என்ன தெரியுமா குறிப்பெடுத்திருக்கேன்? இதான் குறிப்பு. ஏன்னா கூமூட்டி எடுக்கிறதுக்கு குறிப்பதுக்கு, இவங்களை அடிக்கிறதுக்கு நான் எது இந்த இது வரைக்கும் போட்ட வீடியோவில் எந்த வீடியோவுக்கும் நான் குறிப்பே எடுத்து கிடையாது. இவங்களை அடிக்கிறதுக்கு ஏன்னா கொள்கை இருப்பவர்களை பேசுவதற்கு தான் நமக்கு ஒரு குறிப்பு தேவைப்படும். கொள்கையற்ற கூட்டத்தை அடிக்கிறதுக்கு குறிப்பே தேவை கிடையாது. அப்படி ஒரு குறிப்பற்ற குறிக்கோளற்ற கூட்டம் தான் இந்த கூமுட்டை கூட்டம். பருத்திவீரன் படத்துல பதிமூணு ஜோக்கரா இருந்தால் என்ன பண்ணுதுன்னு கேட்பார்ல, அப்படி இந்த கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் தற்கூரியா இருக்கிறான்.
அத்தனை பேருமே ரீல்ஸ் மோகத்தில், ஷார்ட்ஸ் மோகத்தில், சோசியல் மீடியா பைத்தியமாக இருக்கிறான். விஜய் அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது ஏன் அத்தனை பேரும் கிளம்பி போனோம் தெரியுமில? அத்தனை பேரும் வந்தான், முகத்தை பார்த்தான், ஓ இவர் தான் விஜயான்னு தெரிஞ்சுக்கிட்டான், கிளம்பிட்டான். அவனுக்கு அவர் பேசுறதை பற்றி கவலை இல்லை. இதுல இந்த வலைப்பேச்சு அந்தனன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கார் பார்க்கிங்கில் போய் இருந்து கார் எடுத்துகிட்டு போனால் தான் க்ரௌடு குறையும், டிராஃபிக் ஜாம் வந்து குறையுங்கிறதுக்காக போனாங்க. கார் பார்க்கிங் வரைக்குமே பேச்சு கேட்கும். ஏன் வீட்டில் இருந்தால் யூடியூப்ல கேட்க முடியாதா? ஒட்டுமொத்தமான சோசியல் மீடியா, ஒட்டுமொத்தமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலும் அவர் பேச்சு தான் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே உட்காந்து கேட்டால் ரொம்ப டிராஃபிக் ஜாம் குறைஞ்சிருக்குமே. அதாவது முட்டலாம், இந்த அளவுக்கு முட்டு முட்டுன்னு முட்டக்கூடாது, கூவலாம், ஆனால் வாங்கின காசுக்கு மேலே கூவக்கூடாதுங்கிற மாதிரி கொய்யாங்கிற மாதிரி உட்காந்து கூவுறாங்க. இவங்கெல்லாம் நாட்டில் அரசியல் விமர்சகர்கள், இவர்களெல்லாம் நடுநிலைவாதிகள், இவரெல்லாம் நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த வந்த அரசியல் ஜன ஜனநாயகவாதிகள் இவங்கெல்லாம். யாரு இந்த இந்த வலைப்பேச்சு அந்தனை பிஸ்மி இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு விஜய்க்கு முட்டுறாங்க. அது முட்டு திருசா இருக்கு, முட்டெல்லாம் தப்பு கிடையாது. இந்த அளவுக்கு நீங்க முட்டு கொடுக்கக்கூடாது, அதாவது முரட்டு முட்டு கொடுக்கக்கூடாது, முட்டுல பிஹெச்டி வாங்கின அளவுக்கு கொடுக்கக்கூடாது. அப்போ விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் கலைஞ்சு போறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் பேச்சை கேட்க வரல. தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளில் அது எந்த கட்சியாக இருக்கட்டும், டிடிவி தினகரனோட கட்சியாக இருக்கட்டும், விஜயகாந்த் கட்சியாக இருக்கட்டும், தாவேகா தாவ வேல்முருகனுடைய கட்சியாக இருக்கட்டும், சின்ன சின்ன கட்சி இருக்க எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி தலைவருடைய பேச்சை கேட்கத்தான் வரும். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் பேசார் அப்படின்னு சிங்கிள் பிட்டு சோரட்டி ஓட்டுனா ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுவான். எதற்கு பேச்சை சீக்கிரமாக முடிச்சாருன்னு கேட்பான். எட்டு மணி ஆரம்பிச்சு ஒம்போதே கால் வரைக்கும் பேசுவார், ஒம்போதரை வரைக்கும் பேசுவார், சில நேரங்களில் பத்து மணி வரைக்கும் பேசுவார். நிற்பான், ஒரு சின்ன சத்தம் இருக்காது, அப்படி நிற்பான். ஏன்னா பேச்சை கேட்டு அந்த பேச்சில் ஏதாவது நம்ம தெரிந்து கொண்டு வீட்டுக்கு போக மாட்டோமா, அதில் ஏதாவது உள்வாங்கி கொண்டு போக மாட்டோமா, அதில் ஏதாவது நமக்கு செய்தி கிடைக்காதா அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு மக்களும் நிற்பாங்க. நீங்கள் உங்கள் பேச்சை பார்க்க வரல, உங்களை பார்க்க வர. அதை விஜயின்னு சொல்றாரு. ஒரு கட்சி தலைவன், அவர் வந்து நடிகரா இல்லை, ஒரு கட்சி தலைவராக என் கொள்கைக்கு ஓட்டு போடுங்க, என் கோட்பாட்டுக்கு ஓட்டு போடுங்க, என் சித்தாந்தத்துக்கு ஓட்டு போடுங்க, என் தத்துவத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, என் முகத்துக்கு ஓட்டு போடுங்கிறாரு. முகத்துக்கு எப்படியா ஓட்டு விடும்? முகத்து மோடி இருக்காரு, மோடி என் முகத்துக்கு ஓட்டு கேட்கலையே. மோடி ஒரு ஐடியாலஜி வச்சிருக்காரு, அது நமக்கு பிடிக்குது பிடிக்கல, ஒரு ஐடியாலஜி இருக்கு. காங்கிரஸ் பிடிக்குது பிடிக்கல, அது ஒரு ஐடியாலஜி வச்சிருக்கு. ராகுல் காந்தி மூஞ்சிக்கு ஓட்டு, மோடி மூஞ்சிக்கு ஓட்டு அப்படிலாம் கிடையாது. கலைஞர் கருணாநிதியை பிடிக்குது பிடிக்கல, அவருக்கு ஒரு ஐடியாலஜி இருந்துச்சு, அது நமக்கு நேர் எதிரான ஐடியாலஜி, அது வேற விஷயம். அதே போலதான் தமிழ்நாட்டில் இருந்த ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களுக்கும் இதுவரைக்கும் வென்ற அத்தனை பேருக்கும் ஒரு ஐடியாலஜி இருந்துச்சு. எம்ஜிஆருடைய முகம் மட்டும் இல்லை, எம்ஜிஆருக்கு ஒரு கொள்கை இருந்தது, அண்ணாவின் கொள்கை, அண்ணா ஏற்றுக்கொண்ட பெரியாரின் கொள்கை. அந்த கொள்கையை அவர் கடைபிடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து கட்சியில பயணப்பட்டு இருபது வருஷம் இருந்த பிறகுதான் கொள்கைவாதியாக திரைப்படங்களை பல பாடல்களையும் பாடிய பிறகுதான் இயல்பிலே ஒரு கொள்கைவாதியாக, பகுத்தறிவாதியாக, சுயமரியாதைக்காரராக, சொல்லப்போனால் கடவுள் மறுப்பாளராக இருந்தார். கடைசி காலகட்டத்தில் அவர் மாறி இருக்கார், அது விஷயம், மூகாம்பிகை கோயில் கிட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் இயல்புல கடவுள் மறுப்பாளராக இருந்தார். அப்படி ஒரு கோட்பாட்டு ரீதியாக வந்து தான் அதற்கு பிறகு அவர் வந்து க ஆள்றாரு, ஆட்சியை பிடிக்கிறார். ஆனால் வரும்போதே முட்டாள்தனமாக எந்த ஒரு கட்சியும் தொடங்கப்பட்டதில்லை. திமுக கொள்கை கட்சியாக தொடங்கி கடைசியில் சமரசம் பண்ணிக்கிட்டான். கடைசியில் வந்து கொள்கைகளை வந்து அவங்க சமரசம் பண்ணாங்க. ஆனால் இவன் வரும்போதே சமரசம் பண்ணிட்டு வரான், வரும்போதே கொள்கைட்டு வரான், வரும்போதே முட்டாள்தனமாக வரானா அது தமிழ்நாட்டு அரசுக்கு எவ்வளோ பெரிய பேராபத்து. என் முகத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அப்போ தமிழர்களுக்கு கொள்கை தேவையில்லை, கோட்பாடு தேவையில்லை, தத்துவம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, முகம் இருந்தால் ஓட்டு போடுவாங்கன்னு அப்படின்னா தமிழர்களை மற்ற நாட்டுக்காரன் எப்படி பார்ப்பான்? மற்ற மாநிலத்துக்காரன் தமிழர் எப்படி பார்ப்பான்? சினிமாலேருந்து வந்தவனை பின்னாடி தமிழன் போயிட்டான்னா தமிழனை போல ஒரு கேவலமானவன் உலகத்தில் இருக்க முடியுமா? ஒரு பொண்ணு சொல்லுதுங்க, என் புருஷனை விட விஜய் மாமாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூ வெக்கமா இல்லை சொல்றதுக்கு? ஒருத்தன் ஸ்பீக்கர் மேலே மேலே ஏறினாங்க, பரவாயில்ல. பனைமலை மரத்து பனைமரத்து மேலே ஏறி வந்தாங்க, பரவாயில்ல. ஒருத்தன் உயர் மின்னழுத்த கோபுரம் இருக்கு இல்லையா, ஹை வோல்டேஜ் அந்த டவரு, அதில் ஏறி வராங்க, அதில் ஏறி கொடியை கட்டுறாங்க. ஐயோ, கரண்ட் அடிச்சுன்னா பஸ்பமாக கீழே சாம்பலாக விழுந்துருவான். இதை கண்டிப்பதற்கு தாவைக்களை ஒருத்தன் கூட இல்லையா? சட்டையை போடாமல், டவுசரை போடாமல், ஒரு இன்ஸ்டாகிராமில் தவறான காணொலிகளை வெளியிடக்கூடிய ஒரு பெண்ணோட உட்காந்து மொத்த பேரும் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறான். அவனை பொறுத்த வரைக்கும் ரீல்ஸு, ஷார்ட்ஸு, அதே போல தான் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட செயலரும், கட்சியில் இருக்கிற அத்தனை பொறுப்பாளரும் ரீல்ஸு, பூரா ரீல்ஸு. இந்த காரைக்குடியில் ஒரு ம ஒருத்தர் இருக்காப்புல தாவைக்கால, அவரை பேசியதற்கு, அதாவது அவர் போயிட்டு நவாப்பழம் ஒரு பையன் விற்றுக்கிட்டு இருக்கான். நாவல் பழம் விற்கிற பையன்கிட்ட போயிட்டு அவர் நாவல் பழத்தை மொத்தமாக வாங்கிட்டு காசு கொடுத்துட்டு போய் படிப்பான்றாரு. அது தப்பு கிடையாது, நல்ல செயல் தான். ஆனால் அதை கேமராவோட போன பற்றியா, அங்கே இடத்துல தான் நீ தாவேக்காரன் நிரூபிக்கிற, ரசிகன் நிரூபிக்கிற. அதாவது எல்லா இடத்துக்கும் கேமராவோட போகிறது. காரைக்குடி டாக்டர் பிரபு அவர் செஞ்ச சேவையை பாருங்க, பன்னு கொடுக்குறது, பிரெட்டு கொடுக்குறது, பால் கொடுக்குறது, நவாப்பழம் வாங்குறது. இது அரசியலா? இது அரசியலா? அரசியல் என்றால் மக்களுக்கான சேவை. அந்த சேவையை நீ என்ன பண்ணிருக்க? ஆத்தும கொள்ளையை கண்டிச்சு காரைக்குடியில் போராட்டம் பண்ணி அவர் பேசியிருந்தா பாராட்டலாம். கனிம வள கொள்ளையை கண்டிச்சு காரைக்குடியில் ஒரு போராட்டம் பண்ணிட்டாருங்க, பாராட்டலாம். இப்போ ராமநாதபுரத்தில் ஓஎன்ஜிசி குழாயை பதிக்கிறதுக்கு வருகிறது ஹைட்ரோ கார்பன் எடுக்க, அதை எடுத்து பேசுங்க. ஹைட்ரோ கார்பன்னா என்ன, ஏன் எடுக்கக்கூடாது, ஓஎன்ஜிசினா என்ன, அவன் என்ன பண்ணுவான், ஹைட்ரோ கார்பன் எடுத்து அந்த நிலம் என்னத்துக்காகும் பேசுங்க. காரைக்குடியிலேயே கா இந்த பாதாள சாக்கடை சரியில்லாமல் காரைக்குடி நகராட்சி மாசடைஞ்சு போய் கிடக்கு, அதை பற்றி பேசுங்க, அதை தூய்மைப்படுத்துங்க, அந்த கால்வாயை சரி செய்யுங்க, பாராட்டலாம், வாழ்த்தலாம். அதை விட்டுவிட்டு நாவற்பழம் எடுக்கிறத வீடியோ எடுத்து போட்டீங்க, இது சாட்சு பைத்தியம் தானே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களுடைய அப்பா, அவர் இல்லை, அவங்க அப்பா தமிழ் மாநில காங்கிரஸுடைய தலைவராக இருக்காராமா, பொறுப்பாளராக இருக்காமா, துரை கருணாநிதி நினைக்கிற அவர் அப்பா. அவங்க அப்பா உட்காந்து ஒரு நேர்காணலில் பேசுறாரு. இந்த saattai duraimurugan ஒரு தம்பி என் மகனை பற்றி பேசியிருக்காரு, எங்கள் குடும்பத்தை பற்றி தெரியுமா, எங்கள் குடும்பம் யாரு தெரியுமா, எங்கள் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா, தெரியுமா தெரியுமான்றீங்க. இங்கே தெரியுமான்னு கேட்கறது தான் உங்கள் குடும்பம் இருக்குது. உங்கள் குடும்பம் நல்ல குடும்பமாக இருந்தால், பெரிய குடும்பமாக இருந்தால், பெரிய இதாக விட்டா மிராசாக இருந்தால் தெரிஞ்சிருக்கணும்ல. என்னை பற்றி தெரியுமா, என்னை பற்றி தெரியுமா, தெரியுமா தெரியுமான்னு தெரியாது. தெரியுமான்னு நீங்கள் கேட்க இடத்தான் உங்கள் குடும்பம் இருக்குது. எனக்கு வஉசி குடும்பம் தெரியும், தெய்வ திருமணர் முத்துராமலிங்க தேவர் குடும்பம் தெரியும், காமராஜர் குடும்பம் தெரியும், கக்கன் குடும்பம் தெரியும், ஜீவானந்தம் குடும்பம் தெரியும், சிங்காரவேலர் குடும்பம் தெரியும். உங்கள் குடும்பம் தெரியாது.
எங்க பாரம்பரியம் வேற, எங்க மரியாதை வேற, அவருக்குன்னு உள்ள ஸ்டேட்டஸ் வேற. இந்த saattai மாதிரி ஆளுங்க பேசுறதுக்கு நாங்க ஆள் கிடையாது. உங்க தாத்தாவுக்கு கூட தெரியுமோ தெரியாதோ, நாங்க வந்து அப்பவே நாற்பத்தி ஒன்பதுலேயே டிஸ்ட்ரிக்ட் போர்டு. அதனால இந்த saattai மாதிரி காசுக்காக பேசுற ஆளுங்களுக்கு நம்ம. ஆனா
காரைக்குடியில் அண்ணாமலை செட்டியாருடைய குடும்பம் தெரியும், அழகப்பா ஐயாவுடைய குடும்பம் தெரியும், காரைக்குடியில் கவிஞர் கண்ணதாசனுடைய குடும்பம் தெரியும். மற்றபடி உங்கள் குடும்பம்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் மகன் வந்து மூணு கோடி ரூபாயை விட்டுட்டு வந்தான் இந்த அரசியலுக்காக. அவர் என்னன்னா நான் இரநூத்தி ஒன்பது கோடியை விட்டு வந்தேங்கிறார் விஜய். நான் கேரியரோட உச்சத்தை விட்டு வந்தேன் விட்டு வங்கிறாரு. இவர் என்னன்னா மூணு கோடியை விட்டு வந்தேன். யார் யா உங்களை விட்டு வர சொன்னது? நீங்கள் அவ்வளவுலாம் உங்கள் முகரக்கட்டையை பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியலையே. மூணு கோடியை விட்டு வந்தேன், முந்நூறு கோடியை விட்டு வந்தேன், விட்டுட்டு வந்து என்ன பண்ணுறீங்க? ஒரு சினிமாக்காரனுக்கு ஒரு மூணு கோடியே இவர் விட்டுட்டு வந்து யாருக்கு சொம்படிக்கிறாரு? ஒரு சினிமாக்காரனுக்கு போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காரு. இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு எல்லாத்துக்குமா ஏன் ஒரு மனுஷன் கேமரா தூக்கிட்டு போவான்? ஏன் தமிழ்நாட்டை நல்லது செய்யக்கூடிய தலைவர்கள் எத்தனை பேர் தெரியுமா குளங்களை தூர்வாடுறாங்கன்னு? எத்தனை பேர் ஏரிகளை உருவாக்கியிருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் இந்த கையில் கொடுப்பது இந்த கைக்கு தெரியக்கூடாது என்று எத்தனை பேர் உதவி செய்கிறாங்க தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு மருத்துவர்களில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனை வைத்துக்கொண்டு சேவை செய்கிறாங்க. இவர் பல் டாக்டர். பல் டாக்டர் வந்து பொதுநல மருத்துவர் கிடையாது. பல்லு புடுங்குற வேலை தான் அவருடைய வேலை. ஒரே வேலை வந்து பல் புடுங்குற வேலை. இப்போ அரசியலில் அவர் புடுங்க வந்திருக்காரு பல் புடுங்கிட்டு. இவர் என்னமோ பொதுநல மருத்துவர் மாதிரியும் மக்களுக்கு வரக்கூடிய எல்லா நோய்களையும் இவர் தீர்ப்பது போலையும், இந்த மெர்சல் படத்தை வர மாதிரி பத்து ரூபா டாக்டர் மாதிரி இவர் செயல்படுற மாதிரி ஒரு பல் டாக்டராக இருந்துக்கிட்டு, பல் டாக்டருக்கு உலகத்தில் எங்கேயா மூணு கோடிக்கு சம்பளம் மாதம் மாதம் மூணு கோடி சம்பளத்தை விட்டு வந்தான். அடிக்கலாம். அரசியலில் வர்றதுக்கு வந்து அரசியலில் வென்றவர்கள் எம்எல்ஏ எம்பிக்கள் போய் சொல்லுவாங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடி அள்ளி விடுறாங்க. அதுல எங்கள் குடும்பம் தெரியுமா? உங்கள் அப்பாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தாத்தாக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காதுங்க. எங்கள் தாத்தா பற்றி உங்களுக்கு தெரியுமா? முதல்ல எங்கள் தாத்தா யாருன்னு தெரியுமா? போய் கேட்டு பாரு. தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் பக்கத்தில் சிதம்பரம்னா போய் கேட்டு பாருங்க. எங்கள் தாத்தா யாருன்னு போய் கேட்டு பாருங்க. இல்லைன்னா எங்கள் அப்பாவோட தாத்தா இருக்காரு, தென்காசி மாவட்டம் வீராணம் பக்கத்தில் தொர்ராசுன்னு இருக்காரு, போய் கேட்டு பாருங்க. அவர் யாருன்னு போய் கேட்டு பாருங்க. ஊத்துமலைனா போய் கேட்டு பாருங்க, வீராணத்தை போய் கேட்டு பாருங்க. சும்மா உங்களுக்கு தான் நம்ம வரலாறு இருக்கு, உங்களுக்கு தான் குடும்பம் இருக்கு, நாங்களாம் என்னமோ வந்து அனாதை மாதிரியும் காசுக்காக பேசும் saattai.
நான் காசு வாங்கினது நீங்கள் தான் பார்த்தீங்களா? நீங்கள் தான் வந்து விளக்கு பிடிச்சிங்களா? உங்க குடும்பமே தியாகி குடும்பம். என்ன தியாகி குடும்பம்? ஆத்து மணல் கொள்ளையை கண்டிச்சதற்காக ஐம்பத்தெட்டு நாட்கள் பாளையங்கோட்டை ஜெயிலில் இருந்தேன். செந்தில் பாலாஜி பற்றி பேசுறதுக்காக திருச்சி ஜெயிலில் ஐம்பத்தெட்டு நாள். ஃபாக்ஸ்கான்ல ஐபோன் தயாரிப்பு நிறுவனத்தில் பெண்கள் மய பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி பதிமூணு நாட்கள் புழல் ஜெயில, ஒரு வருஷம் ஜெயிலு, பதினாலு வழக்கு, குண்டர் சட்டம், இதை எல்லாத்தையும் தாங்கி தான் நிற்கிறோம். அற்ப காங்கிரஸ் கட்சியில பொறுப்பாளராக இருந்துக்கிட்டு இந்த இனத்தை அழித்தொழிப்பதற்காக மீனவர் சாவுக்கு காரணமான, ஈழத்தமிழருடைய படுகொலைக்கு காரணமான காங்கிரஸ் கட்சியில பொறுப்பாளர் இருக்கிற உங்களுக்கே, துரை கருணாநிதி ப்ரோ, உங்களுக்கே எவ்வளவு திமிருனா இந்த இனத்தின் விடியலுக்காக நிற்கிற நாம் தமிழர் கட்சியில் இருக்க எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். தாவேக்காவே குறி வச்சு பேசுறோம், நம்ம தளபதியவே கேள்வி கேட்குறாங்களே, நம்ம தளபதியவே குறி வைக்கிறாங்களே, ஏதோ பெரிய ப்ராஜெக்டோட வந்திருக்காங்க அப்படின்லாம் நினைக்காம யாரோ எழுதி கொடுத்ததை முப்பத்தி மூணு ஏ ஃபோர் சீட்டில் முப்பத்தி மூணு நிமிஷம் பேசுகிற விஜய் மாதிரி இருக்காம குறைந்தபட்சம் படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா விஜய்க்கு தான் படிக்கிற ஆற்றலும் கிடையாது, படிக்க நேரமும் கிடையாது, படிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் புரிதலும் கிடையாது. அது முடிஞ்சு போச்சு கதை. இனிமேல் நீங்களாவது படிங்க. ஏன்னா இளைய தலைமுறை இளைஞர்கள் தாவைக்கலர் கூடியவங்க, நீங்க படிங்க. குறைந்தபட்சம் தமிழர் ஏன் அடிமையானான் அப்படின்னு காப்பா அரவாணன் எழுதிய புத்தகம் இருக்கு. தமிழர் மீதான பண்பாட்டு படையெடுப்புகள் காப்பா அரவாணன் எழுதிய புத்தகம் இருக்கு. இந்த ரெண்டு புத்தகத்தையும் தாவேக்கா காரங்களுக்காகவே ஐயா காப்பா அரவாணன் எழுதியிருக்காரு. இதை படிச்சுட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம் அரசியலை.
saattai எடுத்து நாட்டை திருத்து.